சாமி அமரகுரு சர்க்குருவே அஞ்சனாதேவி பாலா அனுமந்தனே அருள் புரிவாய். செண்பகாவள்ளி அம்மா அரக்கர் சிறையருந்த மாயோ
மாயகோனே
அம்மாளோட கதைகள் பாட ஆனை முகத்தோனே அருள் புரிவாய்.
அருள் புரிவா வாடே கதைகள் வாட
முப்புடாதி கதைகள் பாட முப்புடாதி ஆதி முக்கண்ணனே அருள் புரிவாய்.
வரந்தருவா. ஆத்தா முப்புடாதி கதைகள் பாட ஆ முக்கணனே வரந்தருவா.
அம்மா அகரத்திலே அரசாளும் ஆதிசக்தி முப்புடாதி முப்புறத்த ஆண்டவளே மூன்று முகம் கொண்டவளே முக்கண்ணியம் முப்புடாதி உன்னுடைய புகழ் பாட உள் மனமதிலே அருள் புரிவா.
ஓ தே ஓ வேளையா பிராதே வாடேயா அருள் புரிவா.
சொரிமுத்து ஐயனாக தர்ம நல்ல சாஸ்தாவாக மகாராஜ சாஸ்தா
ரேயா வே வே
மதலைக்கு வந்தருள்வார்.
ஓ
பேச்சி பரமராட்சுதைய பேராண்ட ஈஸ்வரிய பொன்தளவாய் மாட சுவாமி புதல்விக்கு அருள் புரிவாய்.
ஏ ஐயோ ஆமே வா பிரவாலே பூதத்தாரோ ஐயா யோ
சட்டநாதன் கேத்திரபாலா சுவாமி சங்கிலி பூதத்தாரே தற்கார்க்க வேணும் கூத்தாடிச்சி அம்பிகைய குழந்தைக்கு நீ வந்தருள்வாய்.
வே
ஆரிய முத்துப்பட்டன் பொம்மக்கா திம்மக்காளே பொம்மக்கா திம்மக்கா ஐயா புதல்விக்கு அருள் புரிவாய்.
பாட்டா காளே திம்மக்காளோ வரந்தருவா. போடு போடு வா மனமதில வரந்தருவா.
சுவாமி ஆதிவெள்ளி கைலாசத்தில்
கைலாசத்திலேயா
ஆதிவெள்ளி கைலாசத்தில்
கைலாசத்திலேயா
ஆணி பொன்னால் முடி குலுங்க
முடிகோலங்க
அங்கே யாரெல்லாம் கொலுவிருந்தார்கள்?
யா கொலவேருந்தா
அரணோடு பார்வதியும்
பார்வதியும்
அன்புடனே கொலுவிருக்க
கொலவேருக்கு
இந்திரலோகம் தன்னாதிலே ஐயா அமராவதி பட்டணத்தில் இந்திரனும் இந்திராணி
தன்னாதிலே ராணோ
33 கோடி தேவர்களாம் 48,000 கோடி
மகளோ
அகஸ்தீஸ்வரர் புலத்தீஸ்வர்
சரையா
அழகு கலை கோட்டு மாமுனியும்
முனையா கோடேயா களோ
அமரர் தேவர் முனிவரோடு அங்கே அட்டதுக்கு பாலர்களும் ஆகாயத்தில் சூரியனா
சூரியானா சந்திரனா சந்திரனா
அன்புகுளிர் சந்திரரும் ஆகாயவாணியோடு ஆகாயவான் அன்னை கெங்காதேவி கொலுவிருந்தார்.
வாணி ஓடே வாணி ஓடே வாணி ஓடே கொல்லவிருந்தா கொலவிருந்தா போடு போடு ஆ கெங்காதவி கொலவிருந்தா போடு போடு கதா கதா
அங்க கொலுவிருந்து வார போது
போதே வார போதே
ஆதி கைலாசம் தன்னாதியில
நாதில நாதில
ஆண்டவே பகவானுக்கு தேவ நல்ல முனிவர் எல்லாம் தேவ வாத்தியம் தான் முழங்க நந்தி தேவர் தாளம் போட
தாளம் போட
தெய்வலோக ரம்பையர்கள் சிவனுக்கு திருநடனம் ஆடுவார்கள்.
ரம்பையாரோ ஆடுவாரா ஆளா வருவாளா
ரம்பை வருவாளாம் அவன் நடனங்கள் ஆடிடுவா.
வாடிடுவா வாழா வருவாளா
ஊர்வசியும் வருவாளே உல்லாசமா பாடிடுவா.
வா பாடிடுவா
மேனகை வருவாளாம் வரும்
வருவாளோ அலாம் யாரையும் பின்னால காமிக்கிறே
மிருதங்கம் போடுவாளாம். நல்ல சரஸ்வதியால் வருவா வருவாளா சங்கீதங்கள்
வரவாளா ஆளா யா பாடோதாள
யாழி. அப்படியாகவே இறைவன் வாழ்ந்து வரக்கூடிய திரு கைலாசத்திலே
அமோ
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமாள்
அமையா
ஈரேழு 14 லோகத்தை படைத்தார்.
உலகத்தெல்லாம் படைத்த பகவான்.
224 புவனங்களையும் படைத்தார்.
ஆமா.
7 சப்தாசாரங்களாகிய கடல்களையும் படைத்தார்.
அமையா அமையா.
கல்லுக்குள் இருக்கும் தேரையும் படைத்து கற்பைக்குள் வாழும் சிசுவையும் படைத்தார்.
ஆமா.
முட்டைக்குள்ளே இருக்கும் குஞ்சியவும் இறைவன் படைத்து
ஆமா.
14 லோகமும் 224 புவனங்களையும் படைத்தார்.
ஆமையா.
7 சப்தாசாரங்களாகப்பட்ட கடல்களையும் கல்லுக்குள் இருக்கும் தேரையும் கற்பைக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள்ளே இருக்கும் குஞ்சியவும் இறைவன் படைத்து படைத்த மனுக்களை காத்து ரட்சித்தார் சிவபெருமான்.
ஆமா. சரியா. ஆமா. ஆமா.
அல்லும் பகலோ 60 நாளிகையும் படைத்த மனுக்களுக்கு பகல் ஒரு நேரம் இரவு ஒரு நேரத்தை படைத்து
ஆமா. பகல் ஒரு பொழுது, இரவு ஒரு பொழுது.
அப்படி இறைவனாகிய பகவானை அழைத்தாள் பார்வதி.
ஆமையா.
சுவாமி பரம்பொருளே, உலகம் அனைத்தும் படைத்த இறைவா, உலக மக்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் படி இழந்து வர வேண்டும் என்று ஆதிபராசக்தி படியரிசி எடுத்து பகவான் கையிலே கொடுக்க,
ஆண்டவா, இறைவா, ஆமா, பகவானுடைய கையிலே கொண்டாந்து கொடுக்க,
அப்படி ஈரேழு உலகமெல்லாம் இறை இழக்க வேண்டும் என்று இறைவனாகிய பகவான் படியரிசியை வாங்கி கொண்டு
ஆமையா. ஆமோ.
நாளை நல்ல தினை எடுத்தார், தினை எடுத்தார். நாடு எங்கும் படி அளந்தார், நாடு எங்கும் படி அளந்தார்.
பாடி அளந்தா, பாடி அளந்தா, நாளி நல்ல தேன எடுத்தா, நாடு எங்கோ
ஐயா உரிய நல்ல தினை எடுத்தார்,
எடுத்தா,
உலகமெல்லாம் படி அளந்தார்.
பாடி அளந்தா,
மறக்க நல்ல தினை எடுத்தார், தினைய
தேன எடுத்தா,
மாநிலமும் படி அளந்தார்.
பாடி அளந்தா,
எவ்வுயரம் தப்பிடாமல் தப்பிடாமல் பகவான் இறையளந்து வருவாரா, இறையளந்து வருவாரா.
தப்பிடாம வருவாரா, வருவாரா,
ஐயா தப்பிடா.
தப்பிடாம இறையளந்தே
அப்படி படி அளந்த பகவானும் பகவான்
பகவானோ அங்கே வார போதே
கைலாசம் வார போது கண்ணன் தங்க பார்வதியும்
பார்வதியோ அங்கே வருவார் என்று
பகவான் எப்ப வருவார் என்று ஆண்டவனை எதிர்பார்த்து ஆதி சக்தியும் பார்வதியும்
எதிர்பார்த்தோ யாம் பார்வதியும்
தங்க நல்ல தாம்புள்ளத்தில்
தாம்பூலத்திலே
பாரிஜாத மலர் எடுத்து
மலரடுதா
கிண்டியிலே ஜலம் எடுத்து படியளந்த பகவானுக்கு
கோ
பகவான் தேவி பார்வதியா பாத பூஜை முடிப்பாளாம், பணிவிடைகள் செய்வாளாம்.
பாடோ
படியளந்த பகவானுக்கு
நேகேயா
பாலும் பழம் கொடுப்பாளாம். இறையளந்த ஈசனுக்கு
கேயா பாடா
இளைப்பாரி கொடுப்பாளாம். களைத்து வந்த பகவானுக்கு
நேகோ
களைப்பாரி கொடுப்பாளே. களைப்பாரி
இளைப்பாரியா சாமி இளைப்பாரியா
இளைப்பாரி ஆதி கைலையிலே
அவரே கொலவெருக்க
குலவிருந்தார்.
கொலவெருந்தா தெய்வ கைலையில கொலவிருந்தா.
ஆண்டவனாகிய பகவான் அகில உலகம் அனைத்தும் படியிழந்தார்.
ஆமா,
சிவபெருமாள் திருக்கைலாச வருகின்றார்.
கைலாசம் வந்து
பார்வதிதேவி சிவன் எப்ப வருவார் என்று எதிர்பார்த்து பாத பூஜை முடித்து பணிவிடைகளை செய்தார்.
ஆமையா
இறை அளந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்தா, களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்து இருவேர்களும் திருக்கைலாசத்திலே கொலுவிருந்தார்கள்.
கொடுத்து ஆமோ
அவ்வாதி பராசக்தி ஆண்டவனை அடிபணிந்தா. சுவாமி பரம்பொருளே, முக்காலும் வலமே வந்து முடி வணங்கி நமஸ்காரம் செய்தார்.
சிவசிவா நமஸ்காரம் செய்தோ.
நாலு தரம் சுத்தி வந்து நாதனை வணங்கி நின்றாள்.
ஆமையா
ஆண்டவா பகவானே, அகில உலகம் அனைத்தும் படி அளக்கும் இறைவா,
இறைவா, ஈசா சங்கரனே பகவானே.
ஈரேழு 14 உலகமெல்லாம் தாங்கள் இறையிழந்து திரு கைலாச வரும் வேளையிலே உலகமெல்லாம் நீங்கள் படைத்த மனுக்கள் அனைத்தும் உங்களைத்தான் வணங்கி வருகின்றார்கள்.
ஆமையா யாவனா காலையில மாலையில
உலகம் அனைத்தும் உங்களை வணங்கி வருகின்ற பொழுது தாங்கள் இருவேர்களை வணங்கி வரக்கூடியவர்கள் யாரு?
ஈசா இறைவா,
அம்மா அம்பிகை அங்கையர் கன்னி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, உலகம் அனைத்தையும் அடியேன் படைத்திருந்தாலும் நான் யார் தெரியுமா?
உமா மகேஸ்வரி. யாரையா
ஒன்றும் ஒன்றாண்டி சிவ உடையவனோ,
டையவனோ நான் தானடிய
அம்மா ஒன்றும் ஒன்றாண்டி
ஏ உடைய வேணும் நான் தானடி.
தாயே இரண்டு இரண்டாண்டி சிவ ஈஸ்வரனோ
அந்த ஈஸ்வரனோ நான் தானடி.
அம்மா மூன்றும் மூன்றாண்டு முக்கணனோ நான் தானடி. நாலோ நாலாண்டி நாலு வேதங்களும் நான் தானடி.
நாலோ நாலாண்டி
ஐந்து நல்ல ஐந்தாண்டி ஐந்தாண்டி பார்வதிய பஞ்சபூதமோ நான் தானடி.
பார்வதிய நடே நடே
பஞ்சபூதமோ நான் தானடி நான் தானடி.
நடே.
நான் தானடி. ஆமையா
யாமம்மா பார்வதிய
பஞ்சபூதமோ நான் தானடி.
அம்மா ஆறும் ஆறாண்டி சாஸ்திரங்களும் நான் தானடி.
நான் தானடி.
ஏழும் ஏழாண்டி சமுத்திரமும் நான் தானடி.
ஏ சமுத்திரமோ நான் தானடி.
எட்டும் எட்டாண்டி திசைகளுமே நான் தானடி.
எட்டும் எட்டாண்டி தெதகளமே நான் தானடி.
அம்மா ஒன்பது ஒன்பது ஆண்டி நவகிரகமும் நான் தானடி.
ஏ ஒன்பது ஒன்பது ஆண்டி நமக்கிறவோ நான் தானடி.
பத்து நல்ல பத்தாண்டி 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 பகவானோ நான் தானடி.
ஆமையா பத்தாண்டி நான் தானடி. ஈஸ்வரியா ஈஸ்வரியாள் பார்வதியா
பகவானும் நான் தானடி. யாமம்மா பார்வதிய
பகவானோ நான் தானடி. பகவானோ நான் தானடி.
நானும் அசைந்த அசையும் அம்மா
ஆமோ
அகில இந்த உலகமெல்லாம் நகண்டா நகலும் அம்மா எம்மா நான் படைத்த உலகமெல்லாம் ஏடி அம்மா பார்வதிய
லா ஆமோ ரே யோ
இரவும் நான் தான் பகலும் நான் தான் இருளும் நான் தான் ஒளியும் நான் தான்.
தா ரே.
ஆண்டவா அல்லும் பகலும் 60 நாளிகையும் படிகளுக்கும் இறைவா
இறைவா ஈசா இறைவா.
ஈரேழு 14 லோகமும் நீங்களானா 8 திசையும் 16 கோணங்களும் காற்றும் புயலும் கடுமழையும் தாங்களே இருந்தா நீங்க ஏன் இரு பேர்களை வணங்கி வருகின்றீர்கள்?
16 கோணங்கள் எல்லாம். ஆமா, காலையில மாலையில யார வணங்குதியா?
அகில உலகம் அனைத்தையும் நான் படைத்திருந்தாலும் எனக்கு மேல 2 பகவான் இருக்கிறாங்க.
அது யாரு இருக்கா?
கிழக்க பாத்தியா என்ன தெரியுது?
சூரிய பகவான் வராரு.
கிழக்கே உதிக்கும் சூரிய பகவான் என்னுடைய வலதுகண்,
ஆமா, சிவனுடைய வலது கண்ணு.
இரவிலே தோன்றும் சந்திர பகவான் என்னுடைய இடதுகண்.
ஆமையா,
சூரியனும் சந்திரனும் இல்லைன்னா அந்த உலகம் ஏது?
இரவுன்னு உண்டா பகலுன்னு உண்டா?
அதற்காகத்தான் எனக்கு மேலாகப்பட்டவர்களை நான் வணங்கி வருகிறேன்.
ஆமா,
அவன் பார்வதிதேவி சிவபெருமாளை அழைத்து, ஆண்டவா பகவானே, அகில உலகம் அனைத்தும் படியிழந்து கைலாசம் வந்து கொண்டிருக்கிறீர்களே, இந்த களைப்பை நாம் போக்கணுமானா நம்ம ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாண்டு பார்க்கணும்.
அழைத்து, இறைவா, ஈசா இறைவா. ஆமா, ஆமையா, என்ன செய்யலாம்?
என்ன விளையாடலாம்? சொக்கட்டங்கால் மண்டபத்தில் அமர்ந்து நாம் சொக்கட்டம் ஆட வேண்டும்.
ஆமையா,
அப்ப நாம் இரு பேர்களும் தனியாக இருந்த ஆட்டம் ஆடினா ரசிப்பு இருக்காது இல்லையா?
ஆமா,
எந்த ஒரு வேலை எடுத்தாலும் வெற்றி தோல்வின்னு ஒன்று வேணும்.
கண்டிப்பா வேணுமிலா?
வெற்றி ஆமா, போட்டின்னு வந்துட்டா போட்டியா நிற்கணும்ல ஐயா.
தோல்வி வேணுமிலா?
பொறாம இருக்கப்படாது, போட்டி இருக்கணும். இப்போ நம்மள 6 பேரும் தொழில் பார்க்கோம் அப்படின்னா இதில் நல்ல தொழில் பார்க்கறது யாருன்னு மக்கள் தான் தீர்ப்பு எடுத்து சொல்லணும். இதில் நல்ல தொழில் பார்க்கறது யாரு? மர்மம் தான். வீட்டுக்கு போனோம், வீட்டுக்கு போனோம், வீட்டுக்கு போனோம்.
ஆமா, ஆமா,
அப்படி ஆதி பராசக்தியாகிய அம்பிகை உமையவள் பராசக்தியானவா, சூரியன் சந்திரன் இந்த உலகத்திலே தாங்களானா உங்கள் கண்களை மறைத்து நான் பரிசோதித்தே ஆக வேண்டும் என்று ஆதிபராசக்தி ஆண்டவன் ஒரு காலத்திலே தன்னுடைய உடம்பிலே சரிபாதி பங்கிட்டு கொடுத்தார்.
ஆமா, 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 கொடுத்தார.
அப்ப வலப்பாகம் சிவனாக இருந்தால் எடப்பாகம் சிவசக்தியாக நாமல் தானே இருக்க வேண்டும்.
இருக்கணும் இருக்கணும்.
இதனை பரிசோதிக்க வேணும் என்று ஆண்டவன் கண்களை மறைத்தாள் பார்வதிதேவி.
ஆமையா, ஐயா, மதிலேயா காளோவா
ஆதிசக்தி பார்வதியா அரணாருட கண்களைத்தான் சக்தியவ மறைத்த போது ஈரேழு உலகமெல்லாம் இருள்மயமாய் இருக்குதையா, பாரேழு புவனமெல்லாம் பாரேழு பாலடைந்து இருக்குதையா.
ஐயோவா கமல்லா உலகமெல்லாம் இருக்குதையோ.
அங்க இருள் மாயமாயிருந்த போத இருந்த
அது இருந்த போதே
தேவநல்ல முனிவர்களும்
முனிவர்களோ
திக்குமுகம் தெரியாமல்
தெரியாமலோ
திகைத்து வாடுதாரே. அதை பார்த்துட்டாரே பகவானோ.
வாடோதாரே.
நம்ம எத்தனையோ சொல்லியும் பார்வதி கேட்கல.
பகவானோ கேட்கலையா?
நாமளுக்கு இருக்கும் இரு கண்களைத்தான் இவ மறைத்தா, இன்னும் ஒரு கண் இருப்பதை நாம் காட்ட வேண்டும் என்று ஆண்டவனாகிய பகவான் அன்றுதான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்தார்.
மறைத்தா மறைத்தா. ஆமா, ஓ நெத்திக்கண்ணை திறந்துட்டாரா?
பகவான் நெற்றிக்கண்ணை திறக்க உலகம் எங்க பார்த்தாலும் நீண்ட ஒளியாக இருக்கிறது. உச்சி கண்ணை திறந்தா உலகம் எல்லாம் ஒளிமயமாச்சு.
ஆமையா.
ஆதிபராசக்தி இறைவனை அடிபணிந்தார். உங்கள் மகிமையை அறியாமல் பரிசோதித்து விட்டேன் ஐயா, என்னை மன்னித்து அருள வேணும் இறைவா. சிவபெருமாள் பார்வதிதேவி செய்த குற்றங்களை பொறுத்து ஆண்டவன் ஆங்காரங்களை கொண்டு நெற்றிக்கண்ணை திறந்த மகிமையினால சிவனுக்கு அங்கமெல்லாம் ஒரே வேர்வை. ஆண்டவன் வேர்வை பூமியில் விழுந்துதானா உலகம் தாங்காது என்று 1008 ஜடாமுடியிலே ஆண்டவன் ஒரு சடையை எடுத்தார். சிவனுடைய வேர்வையை துவத்தி ஒரு கரையாக வளைத்து ஒரு கடலாக பிறவி செய்தார். அப்படி ஆண்டவன் கடலாகவே பிறவி செய்து அதற்கு பேர் நாமத்தை கொடுக்கின்றார். சுவாமி, ஒன்றாங்கடல் உப்பு கடல், இரண்டாங்கடல் கருங்கடலாம், மூன்றாங்கடல் மோர்க்கடலாம்,
ஏ கடலோ
நாலாங்கடல் நல்ல தண்ணீர்,
தாண்டே
ஐந்தாங்கடல் பஞ்சக்கடல், ஆறாங்கடல் ஆழக்கடல், ஏழாங்கடல்
கடல கடலே கடலே என்ன கடலே
ஏழாங்கடல் என்னை, எட்டாங்கடல்,
எட்டு கடலோ
ஒம்போதாங்கடல் அதுதான்
அதேதா
ஓவிய பெருங்கடலாம், பத்தாங்கடல் பால் கடலும், பால் கடலுக்கு அப்பாலே பளிங்கு வருண பாறை ஒன்று பாங்குடனே அமைந்திருக்க அந்த நல்ல பாறையில
கடலோ ஆலே உண்டோ இலே
படர்ந்ததோர் ஆலமரம், ஆலமரம் அடியதில காற்றடித்து மணல் குமித்து கரையாம்புற்று வளர்ந்திருக்கு.
அலமாரோ தீலே மெத்தே வளர்ந்திருக்கே
ஓங்கி வளர்ந்த புத்து ஓராயிரம் வாசல் உண்டு.
போத்தோ ஒன்றே
தங்க புத்து வெள்ளி புத்து தங்க புத்து
போத்தே வெள்ளி போத்தே
தானே அங்கே வளர்ந்திருக்க.
வளர்ந்திருக்க தங்க போத்து வெள்ளை போத்து அவ தானே அங்க வளர்ந்துருக்க.
ஐயா அப்பேற்பட்ட புற்றுக்குள்ள யாரெல்லாம்
ஆண்டு வாரா
சென்னாகம் கருணாகம் கண்ணாடி விரிசுகளாம் எல்லாத்துக்கும் ராஜா ராணி எல்லாத்துக்கும்
நாகோ ராணே ராஜா ராணே
அங்க நாகராஜ நாகக்கண்ணி
நாகக்கானே அரடே நாகராஜா நாகக்கானே.
நாகராஜனும் நாகக்கண்ணியும் நாகலோகத்திலே உடம்பெல்லாம் பாம்புருவோம், தலையெல்லாம் மனிதருவோம். அப்படி அம்சங்களோடு வாழ்ந்து வருகின்ற பொழுது நாகராஜ நாகக்கண்ணிக்கு மாட மாளிகை கூட கோபுரங்கள் எல்லாம் இருக்கையா. மண்ணும் மனை இருக்கு, பொண்ணும் பொருள் இருக்கு, சொத்து சுகமெல்லாம் இருக்கு. என்ன இருந்து என்ன செய்ய? செல்வத்தின் சிறந்த செல்வம் பிள்ளை செல்வம். கனியிலே சிறந்த கனி மதலை கனி என்பார்கள். அதனாலே இந்த நாகக்கனி பெண்ணானவள் பிள்ளை இல்லாம நாகராஜனை அழைத்தா. மன்னாதி மன்னா மகடமுடி ராஜ மன்னா, நாகலோகத்திலே ஏன் மன்னா நாமளுக்கு பிள்ளை இல்லை? பிள்ளை இல்லாமல் இருவேர்களும் நாகலோகத்திலே மாணிக்க புத்துக்கு முன்னாலே பெரும் தவங்களை செய்து வருகின்றார்கள்.
ஆமா ஆமையா.
இந்த தவநிலையை அறிந்த ஆண்டவனாகிய பகவானை அழைத்தாள் பார்வதி.
அந்த பராசக்தி
கைலாசம் நடுங்கும் அளவுக்கு தவம் இருக்கக்கூடிய நாகராஜ நாகக்கண்ணிக்கு என்ன குறை?
ஆமா, அவங்களுக்கு என்ன குறை இருக்குங்க?
அம்மா, இருபேர்களுக்கும் ஏகபோகமான வசதி இருந்தும் பிள்ளை இல்லை.
அவங்களுக்கு புத்திராக்கியம் கிடையாது.
அப்படி பிள்ளை இல்லாமல் பெருந்தவங்களை செய்து வருகின்றார்கள்.
ஆமா,
பிள்ளை இல்லாத இவர்களுக்கு நாம் பிள்ளை வரம் கொடுத்தே ஆக வேண்டும்.
கண்டிப்பா புத்திராக்கியம் கொடுத்தே ஆகணும்.
நீங்கள் கொடுக்காவிட்டால் நிச்சயமாகவே நான் கொடுப்பேன் என்றார்.
ஆமையா.
ஆண்டவன் யோசித்து பார்த்தார். அன்று ஒரு நாளையிலே பச்சரிசி வனத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மகிஷாசுரன் அவன் 12 வருஷமாக தவமிருந்து ஆண்களால் அழிவு இல்லை, ஆயுதங்களாலேயும் அழிவு இல்லை, மரம் செடி கொடிகளாலேயும் எனக்கு அழிவு வேண்டாம்னு கேட்டான்.
ஆமா, மகடாசுர இருந்து மரம் செடி கொடியால் அழிவு கிடையாது. ஆமையா.
அத்தனையும் கேட்டவன் பின்னால் எனக்கு அழிவு வேண்டாம்னு கேட்க மதி மறந்து போனான்.
மதியத்து போனான
அப்ப ஆண்டவனாகிய பகவான் பெண்ணால் உனக்கு பின்னால அழிவு அப்படின்னு வரம் கொடுத்ததுனாலே இவள்தான் சக்தி மறு அவதாரம் எடுத்து அவனை சம்ஹாரம் முடிக்க வேண்டும் என்று அம்மா நீயே போய் நாகராஜ நாகக்கண்ணிக்கு பிள்ளையாக பிறக்கணும்.
பகவா போ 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 ஆமா என்று ஆமா, நீதான் போய் அவதாரம் செய்யணுமா
ஆதி பராசக்தி 1008 சொரூபத்திலே அரை சொரூபத்தை எடுத்தா அமிர்தமென்னும் 8 கலசத்திலே அடைத்து நாகக்கண்ணி கையிலே கொடுக்க, நாகக்கண்ணி 48 நாள் ஒரு மண்டலம் தவம் இருந்து வந்தா.
எடுத்தா அந்த கையில கொடுக்க ஐயா பூஜை செய்தா.
48ஆம் நாளையிலே
அமையா
நாளான நாள் நல்ல செவ்வாய்க்கிழமையில
அமோ
மத்தியானம் மதிய உச்சி வேளையில கலசம் எட்டும் வெடிகுதையா,
அமையா யா வெடி குதையா யா வெடி குதையா
கலசம் எட்டும் ஒன்றாவது
யா கலசத்தில
அம்மா உலக சக்தியவா,
யா பிறந்து வாரா.
இரண்டாவது
அதே கலசத்தில யா பிறந்து வாரா.
ஈஸ்வரியால், மூன்றாவது
அதே கலசத்தில
அம்மா முப்போடாதிய,
யா பிறந்து வாரா.
நாலாவது
ஏ கலசத்தில
நாராயணி,
நீ பிறந்து வாரா.
ஐந்தாவது
அதே கலசத்தில
அக்கினி மாறி பெறும்,
அரே பிறந்து வாரா.
ஆறாவது
அதே கலசத்தில
அதில் அழகு நாச்சி அம்மா,
அக்கியா பிறந்து வாரா.
ஏழாவது
அதே கலசத்தில
சத்தி வடக்குத்தி அம்மா,
அம்மா பிறந்து வாரா.
எட்டாவது
அதே கலசத்தில
ஐயா கலசத்தீர
யா கலசத்தில ஏ பிறந்து வாரா.
அஷ்டமாகாளி வந்து பிறந்துவார்.
ஐயா கலசத்தில
அப்படி அவதரித்த வேளையில என் தாயான முப்பூடாதிய அவளுக்கு வேம்பு வந்து பெற
வேளையில ஏம போடாதே ஏ பிறந்திடுமா. அவளுக்கு பட்டணத்தில்
விஜயநகர் அம்மா சூலம் வந்து
ஏ பிறந்திடுமா.
சுந்தரனார்
மாமேடையில
கப்பரையும் பிறந்து
பிறந்திடுமா.
கண்ணாருட உலை
ஐயா உலையதில
உடுக்கை வந்த அவளுக்கு பிறந்திடுமா.
ஐயா பிறந்திடுமா.
உத்திராட்ச பூமியில பம்பை வந்து
பூமியில ஏ பிறந்திடுமா.
அந்த பழுங்கி மாமண்ட
மண்டபத்தில்
சாட்டை வந்து பிறந்திடுமா, சாட்டை பிறந்திடுமா.
ஏ பிறந்திடுமா. பிறந்திடுமா.
சதுரகிரி மேடையில
மேடையில அம்மா முப்பூடாதிக்கு
இந்த அகரமா நகரத்தை அரசாள
அரசாள
அம்பிகையால் முப்புடாதி
ஏ முப்புடாதி
முப்புடாதி
அம்மா முப்புடாதி அரோ செய்தாள ஆத்தா முப்புடாதி
அவதாரம் செய்தா. தர்க்கந்தளவாய் மாடன் கதைகள் பாட
கதைகள் பாட
கலைமகளே மலைமகளே.
மலை.